பேட்ஸ்மேன் போட்டிகளை வெல்வார்கள், பவுலர்கள் தான் தொடரை வெல்வார்கள் என்று கூறுவார்கள். அதை இந்த தொடரில் மிக சரியாக செய்து முடித்து தொடர் நாயகன் விருதை பெற்று கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் நாயகனாக மாறியிருக்கிறார் பும்ரா. வெறும் 4% இருந்த வெற்றி வாய்ப்பை 100% மாற்றி இந்தியாவுக்கு T20 உலகக்கோப்பையை வென்று கொடுத்துள்ளார் jasprit bumrah. இந்த தொடரில் அவருடைய பவுலிங் எக்கனாமி வெறும் 4.18 மட்டுமே. இதுவே டெத் ஓவர்களில் 4.37 மட்டுமே. இந்த தொடர் முழுவதும் அவர் வீசிய பந்துகள் மொத்தம் 178. அதில் 110 பந்துகள் டாட் பாலாக வீசியுள்ளார். இந்த புள்ளி விவரத்தை பார்த்தால் இது ஏதோ ஒரு நாள் அல்லது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் எடுத்தது போல் தெரியும். ஆனால் இது சர்வதேச T20 போட்டிகளில், அதுவும் T20 உலகக்கோப்பை போன்ற தொடர்களில் எடுப்பது என்பது ஏலியன் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் என்பது சொல்ல வேண்டும். இந்த தொடர் முழுவதும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களால் சொல்லப்பட்டது, இந்திய பவுலர்கள் வெறும் 16 ஓவர்கள் தான் வீசுறாங்க, மிச்சம் இருக்கிற 4 ஓவர் கணக்கே கிடையாது, அது பும்ரா வீச போறாரு, அதனால எதிரணியில இருக்கிறவங்க ரன் எடுக்க முடியாது. அதை தொடர் முழுவதும் செய்து காட்டி தொடர் ஆட்டநாயகன் விருதை தட்டி தூக்கி உள்ளார் பும்ரா. பொதுவாகவே T20 format பேட்ஸ்மேன்களுக்கானது என சொல்லப்படுவது உண்டு. அது உண்மையும் கூட. அது மாதிரி ஃபார்மேட் பவுலர் சர்வைவல் ஆவதே பெரிய போராட்டம். ஆனால் பும்ரா சாதனை மேல் சாதனை படைத்து பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக வலம் வருகிறார். Ambrose, Marshall, McGrath, Dale Steyn, Wasim Akram, Anderson இவர்களைப் போல கொண்டாடப்பட வேண்டியவர்தான் jasprit bumrah. துரதிருஷ்டவசமாக இந்தியா போன்ற பேட்ஸ்மேன்களை கொண்டாடும் நாட்டில் அவருக்கு கோலி, தோனி, சச்சின் டெண்டுல்கர் அளவிற்கு அங்கீகாரமோ புகழோ பணமோ பதவியோ கிடைப்பதில்லை. ஆனால் இவர்களை விட விலை மதிப்பற்றவர் jasprit bumrah. டெண்டுல்கர், கோலி போன்ற எத்தனை பேட்ஸ்மேன்கள் வரலாம், ஆனால் கபில் தேவ் போன்ற ஒருவர் கிடைப்பது மிகவும் கடினம் என்று கோலி அதை பின்னாளில் உறுதி செய்தார். அது அப்படியே பும்ராவுக்கும் பொருந்தும். பும்ராவை போன்ற ஒரு முழுமையான வேகப்பந்து வீச்சாளர் மீண்டும் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். வாசிம் அக்ரமிற்கு பிறகு ஆசிய கண்டத்திலிருந்து வந்து எல்லா பேட்ஸ்மேன்களையும், குறிப்பாக வேகப்பந்து வீச்சை நன்றாக ஆடக்கூடிய சீனா கண்ட்ரிஸ் பேட்ஸ்மேன்களையும் தன்னை எதிர்கொள்ள முடியாமல் ஒருவித பீதியிலேயே வைத்திருந்தார் jasprit bumrah. பும்ரா கையில் அனைத்து விதமான உலக கோப்பைகளும் இந்நேரம் இருந்திருக்க வேண்டும். இப்போதுதான் முதல் உலக கோப்பையை வந்து சேர்ந்திருக்கிறது. பும்ரா தனது கரியரை முடிக்கும் போது மற்ற கோப்பைகளும் வந்து சேர்ந்தால்தான் அவரின் திறமைக்கு மரியாதை செய்யும் விதமாக இருக்கும். கோலி எப்படி சேசிங் மாஸ்டரோ, தோனி எப்படி பினிஷரோ, அதுபோலவே பும்ரா பவுலிங்கில் ஸ்கோர் டிஃபெண்டிங் மாஸ்டர். இந்திய அணியில் பும்ரா இருக்கும் வரை எதிரணிக்கு T20 போட்டிகள் T16 தான்.